தையீப் தையீப் தான், ஹபீஸ் ஹபீஸ் தான். இப்போ டீட்டெயிலுக்கு வருவோம். ஹபீஸ்னா என்ன? அது ஹபீஸ்க்கு சகம் கானாகோ அப்படின்னு அவன் சொல்லுவாங்க. ஹபீஸ்க்கு சகம் கானாகோ. ஹபீஸ்னா என்னன்னு நம்ம ஆளுங்களுக்கு தெரியாது. ஆனால் ஹபீஸ் ஹபீஸ்ன்னு ஒரு புழக்கத்தில் ஒரு வார்த்தை சுற்றிட்டு இருக்கும். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நபியே நீர் அவர்களிடம் கூறிவிடும், தூய்மையானவையும் தூய்மையற்றவையும் ஒருபோதும் சமமாக மாட்டாது. ஹபீஸும் தையிபும் ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். அல்லாவிடத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் இருக்கிறவங்கள அல்லாஹ் ரெண்டு கலரில் பார்க்குறான். ஒன்றெல்லாம் க்ரீன் கலராக தெரியும், இன்னொன்னெல்லாம் ரெட்டு கலராக தெரியும்னு வச்சுக்கோ. நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். என்ன, தூய்மை இல்லாதவை இந்த ஹபீஸ்கள் பெருகி கிடப்பது உம்மை ஆள் வியப்பில் ஆழ்த்தினாலும் சரியே, எங்கே சுற்றி பார்த்தாலும் ஹபீஸுங்க தான் ஜாஸ்தியாக இருக்கும். புரியுதா? அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தூய்மையானவர்கள் அசுத்தமானவர்கள் இருவரும் சமம் கிடையாது. இந்த தூய்மைன்னா என்ன, அசுத்தம்னா என்ன? சிந்தனையில் அசுத்தம். சிந்தனையில் அசுத்தம் அப்படின்னா ஆபாச படம் பார்க்கறது, திருடுறது, பிச்சை அடுத்தவன் பொருளை ஆசைப்படுறது, இது மாதிரியான விஷயங்கள் கிடையாது. தாட்ஸே வந்து எல்லாமே அசுத்தம். புரியுதா? என் வாழ்க்கை என் இஷ்டம், அல்லாவுக்கு நான் ஏன் வேலை செய்யணும், குரானை நான் ஏன் படிக்கணும், நான் ஏன் சிரமப்பட்டுக்கணும், நான் ஏன் ஒரு வட்டத்துக்குள்ளே வாழணும், நான் ஏன் ஹிஜாப் போடணும், இதெல்லாம் எனக்கு சிரமமாக இருக்குது. அல்லாஹ் சொல்லிட்டு போயிடுவான், அல்லாவுடைய ரசூல் சொல்லிட்டு போயிடுவாங்க, நான் எதுக்கு அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எனக்கு என்ன வந்துச்சு, இதெல்லாம் ஹபீஸுங்க. புரியுதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏகப்பட்ட பொறுப்புகள் நம்ம மேலே சா சாட்டிட்டு போனாங்க. அந்த எல்லா பொறுப்புகளுக்கும் கடுமையாக உழைக்கணும். தூய்மை அப்படின்னா சும்மா கிடச்சிடாது. அசிங்கமாக இருக்கிறது ஒரு பிரச்சனை, சுத்தமாக இருக்கணும்னா நீ குளிக்கணும், அது ஒரு சலுப்பு. பல்லு தேய்க்கணும். ரசூல்லா அஞ்சு வாட்டி பல்லு தேய்ப்பாங்க. என்ன அவ்வளோ நீட்டாக இருப்பாங்க, வீடு அப்படி சுத்தமாக வச்சுருவோம். சுத்தம் ஈமானில் ஒரு பகுதிம்பாங்க. என்ன இன்னைக்கு முஸ்லீம்களுடைய வீடுகள் எப்படி கிடக்கு? யாருக்காவது அது வந்து அருவருப்பாக தெரியுதா? இப்போ ஹபீஸு சூல்லா ஒவ்வொன்றிலையும் பார்த்து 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 தூய்மைங்கிறது உடல் தூய்மை, உள்ளம் தூய்மை, சிந்தனை தூய்மை, வருமானம் தூய்மை, லட்சியம் தூய்மை, இது எல்லாமே தூய்மை. எல்லாமே தூய்மையாக இருக்கும், இருக்கணும். ட்ரெஸ்ஸும் தூய்மை, எல்லாமே தூய்மையாக இருக்கணும்.
புரியுதா? இதுக்கு பேர் தான் டிசிப்ளின், இதுக்கு பேர் தான் இம்ப்ரெஷன். புரியுதா? சட்டார்னு ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே யாராவது ஒருத்தன் வந்து பார்த்தான் அப்படின்னா உங்களுக்கு அறுபது ரூபாய் தெரியுது, இதுலேருந்து பதட்டமாக இது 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 எல்லாம் ஒழுங்கு பண்ணுறோம்ல, என்ன அர்த்தம்? அது அசிங்கமான விஷயம், இப்படி இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். அவனுக்கு தான் அசிங்கமாக தெரியக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களே தவிர நமக்கே அது அசிங்கமாக தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தையிபு. நமக்கு அது பிரச்சனை இல்லை, இது நம்ம இது நம்ம இதோட வாழ பழகிட்டோம், நம்ம ஹபீஸுங்க தான். எவனா ஒரு தையீப் உள்ளே வந்துட்டான் அப்படின்னா நம்மளை பார்த்து ஹபீஸும்பானே. இன்னைக்கு யாரெல்லாம் ஹபீஸோ அவங்க வந்து தையீபு பார்த்து ஹபீஸுங்கிறாங்க. புரியுதா? இன்னைக்கு உலகத்தில் அதிகம் காரி துப்பப்படுபவர்கள் முஸ்லீம்கள். அவங்களுடைய ஃபாரின் பாலிசியால் காரி துப்பப்படுறாங்க, அவங்களுடைய லிவிங் ஸ்டேட்டஸ்லேயும் காரி துப்பப்படுறாங்க, அவங்களுடைய அந்த கல்ச்சராகவும் காரி துப்பப்படுறாங்க. முஸ்லீமுக்கு இங்கே எங்கேயும் வீடு தர மாட்டான், கேட்டால் சுத்தமாக வச்சிருக்க மாட்டான் அப்படிம்பா. கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம், அவன் வறுமையில் இருக்கான் அதனால் அப்படி இருக்கான். வறுமையில் இருக்கிற முஸ்லீம் அல்லாதவர்களோட வீடுகள் போய்ப்பார், சாணி வலிச்சு அப்படி நீட்டாக வச்சுருப்பேன். அது சாணி நீங்கள் கலாய்ப்பீங்க, சாணி வந்து நஜீஸ் கிடையாது. வளர்ப்பு பிராணிகளுடைய மலம் ம நஜீஸ் கிடையாது. ஆடு மாடு அதில் தொழுவலாம், ஆட்டுக்கொட்டாயில் நீங்கள் தொழுவலாம், மாட்டுக்கொட்டாயில் தொழுவலாம். அப்போ ஹபீஸு தையப் அப்படிங்கிறது வந்து இது மிகப்பெரிய, இது ஒரு வகையான ஹபீஸு. கொள்கை ஹபீஸ்கள் இருக்காங்க. இந்த கொள்கை ஹபீஸ்கள் யார் அப்படின்னு பார்த்தா அல்லாவுக்கு மாறு செய்கிறது. அவங்க உலக அளவில் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வந்து இந்த மனிதர்களை வந்து நிர்வகிக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஆனால் அவங்க யாராக இருப்பாங்க? ஹபீஸாக இருப்பாங்க. அடுத்தவங்களுடைய உரிமைகளை அபகரிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இங்கே தையப் யார் அப்படின்னா அடுத்தவங்களுடைய உரிமைகளை அபகரிக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க.